வணக்கம். இந்திய வேத ஜோதிட சாஸ்திரத்தின்படி நீங்கள் அணிய வேண்டிய கல் புஷ்பராகம். தனுசு மற்றும் மீனராசியை சார்ந்தவர்களும் குரு திசை குரு புக்தியை சார்ந்தவர்களும் இந்த புஷ்பராகத்தை அணியலாம். மன அமைதியையும் பெரும் செல்வத்தையும் ஈட்டுக் கொடுக்கக்கூடியது இந்த புஷ்பராகம். குழந்தை பேறு வேண்டக்கூடியவர்களும் திருமணத்திற்காக வேண்டி நிற்கக்கூடியவர்களும் இந்த புஷ்பராகத்தை அணியலாம். நல்ல வசீகரமான முகத்தையும் நல்ல ஒரு யானையை போன்ற ஒரு கம்பீரமான தேகத்தையும் கொடுக்கக்கூடியது இந்த புஷ்பராகம். வெளிநாட்டில் வாழ விருப்பம் இருக்கக்கூடியவர்கள், வெளிநாட்டில் அங்கீகாரம் பெற விரும்பக்கூடியவர்கள் இந்த புஷ்பராகத்தை அடையலாம். தொழிலில் முன்னேற்றம் அடைய விரும்பக்கூடியவர்களும் தொழிலில் பெரும் முதலீடு செய்து அதை லாபமாக மாற்ற விரும்பக்கூடியவர்களும் இந்த புஷ்பராகத்தை அணியலாம். பாதியில் நின்று போன கட்டிட வேலைகள் மீண்டும் நடைபெற இந்த புஷ்பராகத்தை அணியலாம். உங்கள் குருமார்களின் ஆசையை பெறுவதற்கு புஷ்பராகத்தை அணியலாம். புஷ்பராகத்தை அணிவதனால் கோபம் குறையும், நல்லதொரு வசீகரமான முகமானது கிடைக்கும், நல்லதொரு தேஜஸான உடல் அமைப்பு கிடைக்கும், கோபம் குறையும், மனம் அமைதியாக இருக்கும், வீடு நிலம் வாகனம் வாங்கக்கூடிய நல்ல அமைப்பை கொடுக்கும், பெரியவர்களுடைய நட்புகள் கிடைக்கும். சதி சூழ்ச்சியிலிருந்து இந்த புஷ்பராகம் உங்களை காக்கும். புஷ்பராகத்தை முதன் முதலாக அணியக்கூடியவர்கள் தட்சிணாமூர்த்தி சன்னதியில் வைத்து அபிஷேகம் செய்து பூஜித்து அணிந்து கொள்வது மிகவும் சிறப்பை தரும். நன்றி.